சுனாமி எனும் ஆழிப்பேரலை தமிழக கடலோர மாவட்டங்களை தாக்கிய 12வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இதே நாளில் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு ஆசிய நாடுகளை சுனாமி என்ற ஆழிப்பேரலை புரட்டி போட்டது. லட்சக்கணக்கானோரை பலிகொண்ட இந்த ஆழிப்பேரலையின் ஆவேசத்தை யாரும் அவ்வளவு எளிதில் மறந்திட முடியாது. தமிழகத்தை சுனாமி தாக்கிய போது கன்னியாகுமரி தொடங்கி பழவேற்காடு வரை கடலோர கிராமங்கள் மிக பெரும் பாதிப்பை சந்தித்தன. சுனாமி தாக்கியதன் 12வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. சென்னை காசிமேடு பகுதியில் அமைச்சர் திரு டி ஜெயக்குமார், வடசென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு நா. பாலகங்கா ஆகியோர் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி பேரணியாக சென்று கடலில் பால் ஊற்றியும் மலர்கள் தூவியும் மறைந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். சென்னையில் காசிமேடு துறைமுகத்தையொட்டிய பகுதியில் மீனவர்கள் ஏராளமானோர் கடற்கரையில் மலரஞ்சலி செலுத்தியும் பால் ஊற்றியும் இறந்தவர்களை நினைத்து வழிபாடு செய்தனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்ட விசைப்படகு மீனவர் நலச்சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வடசென்னை தெற்கு மாவட்ட அஇஅதிமுக மீனவரணி செயலாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
சுனாமியால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு அஞ்சல் செலுத்துகின்ற வகையிலே 12ஆம் ஆண்டு நினைவு நாளை துக்கம் அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வரலாறு காணாத ஒரு துக்கம் இனிமேல் வரக்கூடாது.
திருவள்ளூர் மாவட்டம் திருவொற்றியூர் பகுதி மீனவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பால் குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து கடல் அன்னைக்கு பால் ஊற்றியும் மலர் தூவியும் வணங்கியும் பலியானோருக்கு அஞ்சலி செலுத்தினர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி கடற்கரையில் ஏராளமானோர் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி ஊர்வலம் நடத்தினர். சுனாமி நினைவு ஸ்தூபி வரை நடைபெற்ற ஊர்வலத்தின் முடிவில் சுனாமியால் உயிரிழந்தவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னதாக சுனாமியால் உயிரிழந்தவர்கள் நினைவாக வேளாங்கண்ணி தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலி நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சுனாமி நினைவு பூங்காவில் அமைச்சர் திரு OS Maniyan, மாவட்ட ஆட்சியர் திரு சு பழனிசாமி உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்தும் மாணவ மாணவியர் மலர் தூவியும் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். கடலூர் தேவனாம்பட்டினம் வெள்ளி கடற்கரையில் பல்வேறு மீனவ அமைப்பினர் சுனாமி நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்தும் கடலில் பால் ஊற்றியும் மலர்கள் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் மணக்குடி தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர். பின்னர் சுனாமி நினைவு ஸ்தூபியில் மலர்கள் தூவி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர்.
இன்னைக்கு நினைவு நாளாக நாங்கள் நினைச்சு பூசை வச்சு இன்னைக்கு மக்களுக்கு பூசை வச்சு அவங்களுக்கு நினைவு நாளாக நாங்கள் அஞ்சலி செலுத்துறோம்.
தூத்துக்குடியில் மாதவன் நாயர் காலனியைச் சேர்ந்த மீனவர்கள் கடலில் பால் ஊற்றியும் மலர்கள் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள வம்பா கீரப்பாளையம் கிராம மீனவ மக்கள் கழக சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் அமைதி பேரணியாக கடற்கரைக்கு சென்று மலர் அஞ்சலி செலுத்தினர்.